கூட்டிட்டது எக்கலையோ சாமி எக்கலையோ கொல்லவச்சத்தோ கொல்லவச்சத்தோ எட்டலையோ கருப்பா எட்டலையோ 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 கூட்டிட்டது எக்கலையோ கருப்பா எட்டலையோ கருப்பா எட்டலையோ எட்டலையோ எட்டலையோ. மலையாளு மலையாளு சந்தனமா கருப்பா சந்தனமா மலையவிட்டு மலையவிட்டு இலரக்கு கருப்பா இலரக்கு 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 மலையாள சந்தனமா கருப்பா சந்தனமா மலையவிட்டு இலரக்கு கருப்பா இலரக்கு இலரக்கு இலரக்கு. கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு சுத்தி போவா சுத்தி போவா சல்லடமா கருப்பா சல்லடமா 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 கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு சுத்தி போவா சல்லடமா கருப்பா சல்லடமா சல்லடமா சல்லடமா. எடுத்து வைக்க கால்களுக்கு எடுத்து வைக்க கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சல்லடமா சல்லடமா. எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா சல்லடமா சல்லடமா. வெள்ளி நல்லு வெள்ளி நல்லு குட்டியருவா கருப்பா குட்டியருவா பிள்ளையாடு பிள்ளையாடு வித்தருவா கருப்பா வித்தருவா வித்தருவா வித்தருவா. வந்த பிறைய வந்த பிறையே வணங்காமுடியே வழக்காளி வல்லவத்து பொங்கருப்பு கோட்டை கருப்பையா மாமண்டி கருப்பையா பலாவடி கருப்பையா சந்தன கருப்பையா சங்கரலிங்க கருப்பையா கருப்பாணி எந்த ஒரு எந்த தேசம் இந்த நேரம் போனாலும் இந்த ஆனாங்கரப்பட்டி மாரியம்மன் வாசலிலே நீ ஆடி வர வேண்டுமடா கருப்பாணி, ஓடி வர வேண்டுமடா கருப்பாணி, ஆடி வர வேண்டுமடா, ஓடி வர வேண்டுமடா. வாராரையா வாராரு நம்ம கருப்பசாமி வாராரு வாராரையா வாராரு நம்ம பதினெட்டாம் படி கருப்பசாமி வாராரு வாராரையா வாராரு இந்த ஆனாங்கரப்பட்டி மாய்க்கு காதலாக வாராரு.
வாராரையா வாராரு நம்ம கருப்பசாமி வாராரு. வாராரையா வாராரு நம்ம கருப்பசாமி வாராரு. வாராரையா வாராரு நம்ம கருப்பசாமி.